பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களை விடவே மிக உயர்ந்த ஒரு தெய்வம்னா நம்ம குலதெய்வம் தான். நம்ம குலதெய்வம் அனுகிரகம் இல்லைன்னா எந்த தெய்வத்தோட அனுகிரகமும் நம்மளுக்கு வராது. தன்னுடைய குலதெய்வத்தை வழிபடுறது எப்படி அப்படின்னா, ஒரு பெரிய தலவாழை இலையில மஞ்சள் பரப்பி அந்த மஞ்சள்ல உங்களுடைய குடும்பத்தோடைய அத்தனை பெயர்களும் எழுதணும். அந்த தெய்வம் அனுமதித்தால் மட்டும்தான் உங்க குலதெய்வம் உங்க வீட்டுக்குள்ள வரும். அமாவாசையை விட பௌர்ணமி, ஒரு தெய்வத்தை வழிபட வென்றால் பௌர்ணமி, முன்னோர்களை வழிபடணும்னா அமாவாசை. ஒன்பது தலைமுறைக்கு மேல அந்த ஒரு தெய்வத்தை வந்து அவங்க வழிபட்டா பர்ஃபெக்டான குலதெய்வம். மூன்று தலைமுறைக்கு முன்னாடி அவங்க ஒரு இடத்துல வாழ்ந்து அதை மூன்று தலைமுறையா அவங்க அந்த தெய்வத்தை வந்து வழிபட்டிருப்பாங்க. அப்ப இந்த தெய்வ பிரசனம் மூலியமா ஒருத்தருக்கு என்ன குல தெய்வம், ஒருத்தருடைய குலதெய்வம் ஆணா பெண்ணா.
வணக்கம், நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் Jayam Jayashree பிரசன்ன ஜோதிடர் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
பொதுவாகவே குலதெய்வத்தை பத்தி எல்லாரும் பேசும்போது சொல்லுவாங்க, குலதெய்வம் மட்டும் நம்மளை என்னைக்குமே கைவிட மாட்டாங்க, கெட்டியா பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா
ஆனா சில பேருக்கு வந்து குலதெய்வம் யாரு அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. குலதெய்வம் யாரு அப்படின்னு தெரியாதவங்க எப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது?
குலதெய்வம் வந்து ஒரு ஜாதகத்துல வச்சுதான் எல்லாரும் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இல்லையா நம்மளுடைய முன்னோர்கள் மூன்று தலைமுறைக்கு முன்னாடி அவங்க ஒரு இடத்துல வாழ்ந்து அதை மூன்று தலைமுறையாக அவங்க அந்த தெய்வத்தை வந்து வழிபட்டிருப்பாங்க. அதுதான் நம்மளுடைய குலதெய்வம். அப்போ நம்ம முன்னோர்கள் என்ன மாதிரி நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அதை பின்பற்றி வர்றது தான் குலதெய்வ வழிபாடு. அந்த குலதெய்வம் நம்மளுடைய ஜாதகத்துல வலிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு ஜாதக கட்டத்தின் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா மேம். ஒருவேளை ஜாதகமே இல்லை, அந்த நிலையில நான் எப்படி என்னோட குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிறது?
முன்னோர்களை தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படி முன்னோர்களுடைய அந்த எந்த விஷயம் உங்களுக்கு வழிபாடாக வரலை. இப்போ ஒரு ஸ்டாப்பிங், இப்போ வந்து நான் என்னுடைய அப்பா, அவருடைய அப்பா, அவரோட அப்பா வரைக்கும் அது தன்னுடைய மகனுக்கு சொல்லாமே இருந்திருப்பாங்க, அப் செஞ்சிருப்பாங்க.
ம் ம் ஏதோ ஒரு வழிபாடு செஞ்சிருப்பாங்க இல்லையா?
அப்போ தன்னுடைய அப்பாவுக்கும் அது தெரியாது. அப்போ அப் தெரிஞ்சாதானே தன்னுடைய மகனுக்கு சொல்லுவாங்க.
ம்.
அப்படி சொல்ல முடியாத ஒரு இடத்துல தெய்வ பிரசனம்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த தெய்வ பிரசனம் மூலியமாக ஒருத்தருக்கு என்ன குல தெய்வம், ஒருத்தருடைய குலதெய்வம் ஆணா பெண்ணா, எந்த காடு சார்ந்த ஒரு தெய்வமா, கூரை இல்லா தெய்வமா, இப்படி நம்ம வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்க கண்டிப்பாக முடியும்.
இப்போ என்னோட குலதெய்வத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது வரைக்கும் நான் குலதெய்வத்தை வழிபடவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது என்ன மாதிரியான வழிபாடு சிறந்ததா இருக்கும்?
குலதெய்வ வழிபாடு தான் மெயின் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பா.
நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியங்கள் நடக்குது, எந்த விஷயம் நடந்தாலும் அது குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே.
ம் ம்.
இதை விட இறைவன் சொல்லக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களை விடவே மிக உயர்ந்த ஒரு ஒரு தெய்வம்னா நம்ம குலதெய்வம் தான். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருந்தால் தான் அடுத்த வீட்டை நம்ம பார்ப்போம். அதே மாதிரி தான் நம்ம குலதெய்வம் அனுகிரகம் இல்லைன்னா எந்த தெய்வத்தோடைய அனுகிரகமும் நம்மளுக்கு வராது. அந்த குலதெய்வ அனுகிரகம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தெய்வம் அனுமதித்தால் மட்டும்தான் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரும்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த தெய்வ வழிபாடு இல்லைன்னா நீங்கள் குலதெய்வத்தோடைய தெய்வத்துக்கே போகவே முடியாது. புரியுதா உங்களுக்கு சொல்றது?
புரியுது மேம்.
அப்போ நான் நிறைய சேனலில் சொல்லியிருக்கேன், உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பராயர், முனீஸ்வரர், அம்மன், விநாயகர் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்க வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடுக்கு ஈஸியாக நம்மளுக்கு வழி காமிச்சிருவாங்க.
ஏதாவது ஒரு தெய்வம் எல்லை தெய்வமா இருக்கணும், காவல் தெய்வமா இருக்கணும்.
ஆ இது எஸ்,
அவங்கள வழிபட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருவாங்க.
அவங்கள வழிபட்டுட்டு தான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும்.
இப்போ என்னோட வீட்ல குலதெய்வம் வந்து இல்ல அப்படின்னு சொல்லும் போது என்ன மாதிரியான அறிகுறிகள் வரும், என்ன மாதிரியான தீமைகள் நடக்கும்? அதே போல என்னோட வீட்ல குலதெய்வம் இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான நன்மைகள் நடக்கும் மேம்?
ஃபஸ்ட்டு வந்து நன்மைகளை சொல்லிடுவோம்.
ஆமா, நன்மையில இருந்தே தொடர்ந்து போயிருவோம்.
ஓகே, என்னன்னா குல தெய்வம் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு தெய்வம். நம்ம வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் அந்த தெய்வம் வாசம் செய்யும், அதில் எந்த மாற்றமுமே கிடையாது.
ம்.
அப்போது இருபத்தி ஒரு தலைமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்பது தலைமுறை, ஏழு தலைமுறை, இருபத்தோரு தலைமுறை. ஒருவர் வந்து ஒன்பது தலைமுறைக்கு மேலே அந்த ஒரு தெய்வத்தை வந்து அவங்க வழிபட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்களுக்கு அது பர்ஃபெக்டான குலதெய்வம்.
ம்.
அந்த ஒன்பதுக்கு மேலேங்கும்போது அவங்க இருபத்தோரு வம்சம் கொண்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ அதுக்கு உயிர் ஊட்டி ஊட்டி அவங்களுடைய ஒரு பவரை ஏற்றிக்குவாங்க. அப்படி பண்ணக்கூடிய வீட்டில் எல்லாமே சக்ஸஸாக நடக்கும். மெயினான விஷயம், லேட் திருமணமே அங்கே நடக்காது. இப்போது ஒரு பெண்ணுக்கு வந்து முப்பதுக்கு மேலேங்கிறது இப்போ ஓகே காமன். அதே முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, ஆண்களுக்கு நாற்பதுங்கும் போது அது எதிர்மறையான ஒரு செயல்.
ரொம்ப தாமதமான.
அப்படி இருக்கக்கூடிய வீட்டில் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்குன்னா தெரியாது, அது ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
அது ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே வந்து ஒவ்வொரு வீட்டிலையுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து ஒரு வீட்டில் ஒரு பெண்ணு கல்யாணம் ஆகலை, அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி, அதுக்கு கீழே இருக்கிறது தேர்ட்டி எயிட், அதுக்கு கீழே இருக்கிறது, இப்படி பரம்பரையாக ஒரு வீட்டில் வந்து யாருக்குமே கல்யாணம் ஆகாமல் இருக்குது. இப்படி எத்தனையோ ஜாதகங்கள் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
அந்த ஜாதகம் பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம் குலதெய்வம் கண்டிப்பாக கம்மி. அடுத்தது அகால நம்ம வந்து நல்ல விஷயங்கள் வந்து நம்ம சொல்கிறது சீக்கிர திருமணம் நடந்துடும், வீடு கட்டுறது யோகம் அவங்களுக்கு டக்குன்னு கிடைச்சிரும், எந்த காரியத்துக்கு போனாலும் ஒரு முறையிலே அவங்களுக்கு நடந்துடும், பல முறைகள் அவங்களுக்கு தாமதமாகாது.
ம்.
மெயினான விஷயம் குழந்தை தாமதமாகாது. குழந்தை செல்வம் தான் குலதெய்வ அம்சம்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அந்த வீட்டில் வந்து எந்த விதமான கெட்ட காரியங்களும் அவங்களுக்கு வந்து காமனாக தான் நடக்குமே ஒழிய ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் நடக்கவே நடக்காது. அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு நறுமணம் கண்டிப்பாக, பேட் வைப்ரேஷன் அவங்க வீட்டில் இருக்காது, பேட் ஸ்மெல் இருக்காது, ஒரு நல்ல ஒரு நறுமணம் இருக்கும்.
ம்.
எல்லாரும் சொல்கிறாங்க இது வந்து உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அவங்க ஊதுபத்தியெல்லாம் மூணு நாளுக்கு முன்னாடி பற்ற வச்சுருப்பாங்க, ஆனால் அதோடைய வாசம் அந்த இடத்துல தக்க வச்சுருக்கும்.
ம். மூணு நாள் ஆகியும் இருக்கும்.
நம்ம ஒரு மூணு நிமிஷத்தில் அந்த ஸ்மெல் போயிடும் இல்லை அப்படின்னா இப்படிலாம் நிறையா இருக்குது.
ம்.
அப்படி இந்த குலதெய்வம் இருக்குது, நல்ல விஷயங்களை அனு அனுபவிக்கணும் அப்படின்னா மெயினான விஷயம் நல்ல ஆயுளோடு இருப்பாங்க. யாருமே வந்து குறைந்த ஆயுளில் இருக்க மாட்டாங்க, வம்சாவிருத்தியாக இருப்பாங்க.
ம்.
தாய், தாயுடைய தாய், தாயுடைய தாய், அஞ்சு தலைமுறையாவது ஒரு வீட்டில் இருப்பாங்க. அவங்களெல்லாம் குலதெய்வ அம்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவே குலதெய்வம் இல்லை அப்படின்னா இல்லைங்கிறது அங்கே கருத்து கிடையாது.
ம்.
ஒருத்தருக்கு தெரியலன்னு வேணா இருக்கலாமே இல்லையா, எங்கே இருந்தாலும் அந்த குலதெய்வம் அவங்களுடைய குலதெய்வம் தான்.
கண்டிப்பா. அப்ப நீங்க சொன்ன மாதிரி குலதெய்வம் இல்லாம இருக்காது. பட் தெரியாம வேணா இருக்கும்.
தெரியாமல் இருக்கும், அவ்வளோதான்.
ஆனா இன்னொரு இன்னொரு முறை எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு சிலர் தெரிஞ்சும் வழிபடாம இருக்காங்க இல்லையா?
அதுதான் ரொம்ப தப்பான விஷயம். அவங்க அந்த கிரக நிலை அவங்கள விட மாட்டேங்குது அப்படின்னா அதில் லேட் திருமணம், குழந்தை வாய்ப்பு கம்மி, அடுத்துல இந்த வாழ வாழ சின்ன வயசுலேயே அகால மரணம் அடையிறது, இப்போ ஆக்சிடெண்ட் ஆகுறது, அவங்களே தன்னை அழித்து கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து குலதெய்வ சப்போர்ட் இல்லைன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
சப்போர்ட் இல்லை. அப்போ அனுகிரகத்தை தேடி நீங்கள் போனாதான் அதோட சப்போர்ட் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, அப்போ நான் வந்து எனக்கு தெரியலன்னு சொல்கிறவங்க உங்களுடைய மூணு தலைமுறையில் இருக்கக்கூடிய பெயர்கள் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம அப்பா இருக்கார், அப்பா பெயரை தெரியும், அப்பாவுடைய அப்பா பெயரை ஒரு சிலருக்கு தெரியாது, அவருடைய அப்பா இருக்கார் இல்லையா?
ஆமா. ம். ஆமா.
இப்படி மூன்று தலைமுறையில் இருக்கக்கூடிய பெயர்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே ஒரு ஆண்மகன் நல்ல ஆயுளோடு இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு திதி கொடுக்க போகிறோம், ஒரு விஷயத்துக்கு போகிறோம், என்ன கேட்குறாங்க?
ம்.
எங்க உங்கள் மூன்று தல பெயர்கள் சொல்.
முன்னோர்களோட பேர் சொல்லுங்க.
முன்னோர்கள் அப்படின்னாவே நம்ம வழி நடத்தக்கூடியவர்கள், தெய்வங்கள் நம்ம வழிபடக்கூடியவர்கள்.
ம். ரொம்ப அழகா சொன்னீங்க.
இந்த வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சு நம்ம வந்து அவங்க நம்மளை வழி நடத்துகிறாங்க, இவங்களை நம்ம வழிபாடு செய்யணும்.
ம்.
அவங்க என்ன வழி நடத்துகிறாங்க? தெய்வத்தை வழிபடு, இந்த முறையில் தெய்வத்தை வழிபடு, அப்போ நாங்கள் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
அப்படின்னு வந்து நமக்கு வழி நடத்துறாங்க.
ஓகேவா? அப்படி வந்து குலதெய்வத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஒரு வீட்டில் ஒரு ஆண்மகன் இருந்தால் கண்டிப்பாக வருடத்திற்கு இரண்டு முறை தன்னுடைய குலதெய்வத்துக்கு போய் ஒரு சின்ன பிரசாதம், பொங்கல். நீங்கள் பொங்கல் வைக்கணும்னு அந்த தெய்வம் கேட்கல, அந்த சர்க்கரை பொங்கல், அதில் வந்து ஏலக்காய் சேருது, பெருமாளுடைய அம்சம் சேருது, சர்க்கரைங்கிறது சந்தோஷம், அரிசிங்கிறது அம்மன். இந்த மூணு கலந்து வெண்கல பாத்திரத்தில் அடுப்பு மூட்டி எடுக்கும் போது அது சனி பகவான், எரியிற நெருப்பு சூரியன். புரியுதுங்களா? அப்போ நம்ம இத்தனை விஷயம் அதில் ஓடுற தண்ணி வந்து சந்திரன்.
அப்போ அந்த கலர் மாறுது செவ்வாய், ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் மாறுது செவ்வாய்.
ஆமா.
மற்றவங்களுக்கு பரிமாறி அவங்க ஆழமாக விஷயத்தை அதை உணர்றது வந்து புதன். இப்படி அத்தனை கிரகங்களுக்காக நம்ம அந்த பொங்கல் வைக்கிறோம். அதில் ஒரு நாலு பேர் சாப்பிட்டாங்கன்னா சப்த கன்னியர்கள்.
கண்டிப்பா மேம். ஏன்னா நம்ம சாதாரணமா சர்க்கரை பொங்கல் தானே, அதுல என்ன இருக்க போகுது?
எல்லாருமே கை நீட்டுவோம். கை நீட்டுவது என்பது யாகம். அப்போ அந்த இடத்துல நம்ம கொடுக்க இடத்துல இருக்கோம் இல்லையா, அதுக்கு தான் பிரசாதத்தை எல்லாரும் கொடுக்குறாங்க.
கண்டிப்பா.
இப்போ ஒரு பெரிய செல்வந்தர் ஒரு கோயிலுக்கு போனால் ஸ்பூன்லையா கேட்குறீங்க?
இல்ல, கையில தான் கேப்.
உடனே கை நீட்டுறோம். கை நீட்டும் போது அவங்க அவங்க கொடுக்குற இடத்துல நீங்களும் வாங்குற இடத்துல மற்றவங்களும் இருக்கும்போது நீங்கள் ஐ தானே, இப்படி தானே. அதுக்காக தான் பிரசாதத்தை கோயிலில் தானம் பண்ணுறாங்க. இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பா மேம்.
ஓகே, அப்படி கொடுக்கும்போது ஆண்மகனுடைய வம்ச விருத்தி நன்றாக இருக்கும். அவங்க வீட்டில் ஒரு சின்ன வாழை மரமாவது வைக்கணும்.
ம்.
அப்போ தெய்வம் வந்து அவங்க வீட்டில் குடியிருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இப்ப இந்த குலதெய்வ வழிபாட்டிலே நம்ம வந்து சொன்னோம், என்ன மாதிரியான தீமைகள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் அதுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. திருமணம் ஆகாம போகலாம், இந்த மாதிரியான நிறைய தடை தடைகள் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இது எல்லாத்தையும் நான் சரி பண்ணணும் அப்படின்னா என்ன மாதிரியான நான் வழிபாடுகள் செய்யலாம் என்னோட குலதெய்வத்துக்கு?
கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடுன்னே இருக்குது. அது வந்து பௌர்ணமி தான் உகந்த நாள்.
ம்.
குலதெய்வ வழிபாடு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசையை விட பௌர்ணமி.
ம்.
ஒரு தெய்வத்தை வழிபட வென்றால் பௌர்ணமி, முன்னோர்களை வழிபடணும்னா அமாவாசை. இந்த ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க.
ஆமா மேம்.
இந்த ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணும்போது முழு நிலவு முழு கருப்பு, ஆப்போசிட் டைரக்ஷன்.
ம்.
அப்போ கருப்பு இருக்கக்கூடிய இடத்துல வந்து முன்னோர்கள் வந்து இருப்பாங்க, வெளிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல தெய்வங்கள் இருப்பாங்க. அப்போ இந்த தெய்வத்தை வழிபடக்கூடிய நாளை முன்னோர்களையும் முன்னோர் வழிபடக்கூடிய நாளை தெய்வத்தையும் வழிபடக்கூடாது.
அப்படி வழிபட்டா என்ன மாதிரியான தீமைகள் நடக்கும்?
ஆப்போசிட் ரியாக்ஷன். தலைவலிக்கு வயிற்று வலி மாத்திரை சாப்பிட்டா தலைவலியும் குணமாகாது, வயிற்று வலி எக்ஸ்ட்ராவும் மாறும்.
வயிற்று வலி.
புரியுதுங்களா? இதுக்கு தான் வந்து தேய்பிறை திதி, வளர்பிறை பதினைந்து திதிகள் தான். ஆனால் முப்பது நாளுக்கும் வருது இல்லையா? இப்போ தேய்பிறையில் ஒரு பஞ்சமி வந்தால் வளர்பிறையிலையும் பஞ்சமி வருது. அப்போ அந்த பஞ்சமியை நாகத்துக்கு உகந்தது. அப்போது அந்த பஞ்சமி திதி தேய்பிறையில் என்ன நாகத்துக்கு உகந்தது, வளர்பிறையில் என்ன உகந்தது, இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதைப்படி தான் நம்ம வந்து திதிகளை வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ குலதெய்வம் நம்மளுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அப்போ அந்த குலதெய்வ வழிபாடை பௌர்ணமிக்கு நம்ம வைக்கணும்.
ம்.
அந்த வழிபாடு வந்து கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக இருக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் முதல்ல ஒரு பிரம்ம முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
இந்த பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரம்மா மற்றவர்களை படைக்கும் நேரம், அதுதான் பிரம்ம முகூர்த்தம்.
ம்.
அந்த படைக்கும் நேரத்தில் எந்த கிரகங்களுடைய ஆதிக்கமும் இல்லாமல் தான் படைக்கிறார். அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்துக்கு டைமிங் கிடையாது.
நம்ம வந்து இந்த கால நேரங்கள் இந்த ஏழு டு எட்டு சூரியன் உதிப்பதற்கு முன்பு டைமிங் கிடையாது.
ம்.
சூரியனை சுற்றி தான் எல்லா நவகிரகங்களும் இருக்குது.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் எங்கே நவகிரகங்கள் பார்த்தாலும் எந்த கிரகங்கள் மாறினாலும் சூரியன் அங்கே நடுவில் தான் இருக்கார், வேறு எந்த கிரகங்களும்.
ம்.
அப்போ அவரை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் இருக்குது. அப்போ மெயின் நவகிரகத்தை வழிபடணும், முக்கியமான விஷயம்.
ம்.
அப்போ நவகிரகத்துக்குன்னு சொல்லி ஒன்பது கிரகத்துக்கு ஒன்பது பிள்ளையார் பிடிக்கணும்.
ம்.
தன்னுடைய குலதெய்வத்தை வழிபடுறது எப்படி அப்படின்னா, ஒரு பெரிய தளவாழை இலையில மஞ்சள் பரப்பி அந்த மஞ்சளில் உங்களுடைய குடும்பத்தோடைய அத்தனை பெயர்களும் எழுதணும்.
ம். ம்.
உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் எழுதி அதை குட்டி குட்டி பிள்ளை பிள்ளையாராக வந்து ஒன்பது கிரகங்களாக பிடிக்கணும்.
ம்.
அந்த ஒன்பதுக்கும் ஒரு பொட்டு சந்தனம் வைத்து ஒற்றைப்படையில் ஏலக்காய் மாலை, அந்த என்ன பிள்ளையார் இருக்கோ அந்த அஞ்சு ஒன்பது ஏழு ஒற்றைப்படை ஏலக்காய் மாலை. ஏலக்காயில் பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமா அங்கே அடங்கிடுறாங்க. நீங்கள் பெருமாளுக்கு ஏலக்காய் மாலை போடுறாங்க.
ம்.
ஓகே, எந்த தெய்வத்துக்கும் இந்த ஏலக்காய் இல்லாத நெய்வே நெய்வேத்தியம் கிடையவே கிடையாது. அப்போ அந்த ஏலக்காயில் என்ன இருக்குது அப்படின்னா, திருஷ்டியை போக்கும், செய்வினையை போக்கும், குலதெய்வத்துடைய சாபங்கள் வந்து நீங்கும். அப்போ அந்த தெய்வத்துக்கு நவகிரகத்துக்கு போட்டு தினம்தோறும் தினம்தோறும் ஒவ்வொரு பிள்ளையாரா கரைச்சி கரைச்சி செடிகளுக்கு விடுங்க. ஒரு பிள்ளையாரை ஃபஸ்ட்டு டே கரைக்கிறீங்க, அந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கோங்க, இல்லை நீங்கள் வந்து சமையலுக்கு பயன்படுத்து. இப்படி ஒன்பது நாட்கள் செய்யும்போது ஒன்பது கிரகங்களுக்கு நம்ம வந்து வலிமைப்படுத்தின மாதிரி அவங்க ஒன்பது பேரும் சேர்ந்து நம்ம வீட்டுக்கு குலதெய்வத்தை கொண்டு வந்துடுவாங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு எல்லாருமே பேசினா கூட ஏதோ ஒரு இடத்துல ஒரு த தடங்கள், ஒரு வழிபட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ எப்படி குலதெய்வத்தை வழிபடணும், வழிபடலைன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. Thank you so much ma'am.
நன்றி.
நன்றி.